இந்த வீடியோவில் மிக மிக ஒரு முக்கியமான செய்தி, அதை பற்றி நிறைய இது வந்து எல்லாமே இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உங்க கூட ஷேர் பண்ண போறோம். பின்புலத்தில் என்ன மெயின் ஐடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய canada visit, G7 மாநாட்டுக்கான விசிட். இது வந்து கனடாவில் இருக்கக்கூடிய ஆல்பர்டா அப்படிங்கிற ஒரு நகரம், அங்கே இருக்கக்கூடிய இடமான கல்கேரி அப்படிங்கிற இடத்துல அது ஒரு சின்ன சிட்டி அப்படின்னு அந்த இடத்துல தான் நடக்க போகுது. இந்த கல்கரி ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு ஆற்றப்போகிறது இந்த G7 மாநாடு. ஏதோ இந்த G7 குழுமத்தில் இருக்கிற 7 நாடுகள், அமெரிக்கா, கனடா, அப்புறம் UK, அப்புறம் பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, கடைசியா இந்த பக்கம் ஈஸ்டர்ன் கண்ட்ரி ஜப்பான். போன ஒரு வீடியோல தவறுதலா ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டேன் நான். அது என்னன்னா இந்த 5 I's ஞாபகத்துல சொல்லிட்டேன், அதை கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. சரி, இப்போ இதுதான் ஆஸ்திரேலியாலாம் கிடையாது, ரஷ்யா இருந்தது அதை வெளியில தள்ளிட்டாங்க யுக்ரைன் வாரனால, அது போன வீடியோல பார்த்தோம். ஸோ இந்த 7 நாடுகள் ரொம்ப ஆவலோட பாரத பிரதமருடைய வருகையை எதிர்பார்த்து இருக்காங்க அப்படின்னா, அதை தவிர பல பேர் எதிர்பார்த்துருக்காங்க. 7 இல்லைங்க, 7 மாதிரி 4 மடங்கு 20-25 பேர் எதிர்பார்த்து ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க. பாரத பிரதமர் எப்போ வருவார், என்ன செய்ய போறாரு, எல்லாம் என்ன பேச போறாருங்கிறத பார்த்து ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து முக்கியமாக 3 வெளிப்படையாக நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு 3 அமைப்புகளை பத்தி பார்க்கலாம். ஒன்று வந்து நமக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான் ஏற்கனவே. ஒன்று வந்து சிக் ஃபெடரேஷன் ஆஃப் கனடா, அடுத்தது வந்து வேர்ல்டு சிக் ஆர்கனைசேஷன், மூன்றாவது சிக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது. இதெல்லாமே ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது. இவங்க வெளிப்படையாவே சொல்றாங்க, modi வந்து எங்களுக்கு நண்பர் கிடையாது, விரோதி. இதுல குறிப்பா இந்த சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதுல குரு பத்வந்த் சிங் பன்னூன் அப்படி அவர் ஒரு ஃபவுண்டர், இன்னொரு ஃபவுண்டர் இருக்காரு, அவரை பேரையும் சொல்றேன் நான். இவர் வந்து இந்தியர், கனடா நாட்டில் குடியேறிய அந்த நாட்டினுடைய குடியுரிமை பெற்றவர், அங்க ஆயிட்டார் கனடால. இவங்க வந்து பஞ்சாப் பிரிவினைவாதத்தை ரொம்ப பெருமளவில் எடுத்து செல்ல போறார். அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை தான் போன வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதாவது நன்றி தெரிவிச்சிருந்தார் கனடா பிரைம் மினிஸ்டர் மார்க் கிரானிக்கு நன்றி தெரிவிச்சிருந்தார். நீங்க வந்து விருந்தாளியாக பாரத பிரதமர் மோடியை கனடாவுக்கு வரவழைச்சிருக்கிறது ரொம்ப நல்லது, எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சான்ஸ், ஓகே ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற எதிரிகள். இதை தவிர பின்புலத்தில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஸ்டெப் பை ஸ்டெப் யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு இந்தியாவோட எந்தெந்த மாதிரி கனெக்ஷன்ஸ்லாம் இருக்கு, இங்கே இருக்கிற பாரதத்துக்கு எதிரிகளாக இருக்கிறவர்கள் எப்படி அவங்களோட கொஞ்சம் குழாவி இருக்காங்க, அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கொஞ்சம் உங்க கூட ஷேர் பண்ணுறதா இருக்கேன். பஞ்சாபுக்கு உள்ளேயும் சரி, பஞ்சாப் நம்ம இந்திய நாட்டுக்கு வெளியிலையும் சரி, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து, குறிப்பா இங்கிலாந்து, இந்த மாதிரி பல நாடுகள்ல பல பிரிவினைவாத அமைப்புகள் பஞ்சாபை தனி நாடாக அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரிவினைவாத கொள்கை உடைய அமைப்புகள் பலதும் இருக்கு. அவங்க வந்து எந்தெந்த மாதிரி இருக்காங்கன்னு நமக்கு ஒரு பொது ஜனமா நமக்கு தெரியாம, பொதுமக்களாகிய நமக்கு அது கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். உளவுத்துறை, இந்தியாவின் உளவுத்துறைக்கெல்லாம் நல்லாவே தெரியும். ஆனா அவங்கள வந்து நம்ம பொறுத்த வரைக்கும் ஹிடன் ஆக்டர்ஸ் அப்படிங்கிறதான், மறைமுகமாக ஆளுங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு பக்கம் இருக்கு. இவங்களுக்கு எல்லாமே ஃபுல் பேக்கிங், பின்புலத்துல ஆதரவு கொடுக்கிறது பாகிஸ்தான் மற்றும் அதனுடைய உளவு ஸ்தாபனமான ISI. என்ன சார் எப்ப பார்த்தாலும் இந்த பாகிஸ்தானும் அதனுடைய உளவுத்துறை ISIயும் இந்தியாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய எதா இருந்தாலும் அதை பத்தியே சொல்றீங்க அப்படின்னு வரேன் பாருங்க. உங்களுக்கு அந்த கனெக்ஷன் வரும்போது நீங்களே வந்து நான் சொல்றதை ஒத்துப்பீங்க, அவ்வளவுதான். குளோபல் லெஃப்ட் சிஸ்டம். இந்த குளோபல் லெஃப்ட் சிஸ்டத்துல வந்து அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட் இருக்கு, CIA இருக்கு, அங்க இருக்கிற மிகப்பெரிய பல பணக்காரர்கள் ஆன ஜார்ஜ் சோரோஸ். இந்த ஜார்ஜ் சோரோஸ் தான் இந்தியா மேல ரொம்ப வன்மமா இருக்காரு. இதை தவிர மற்ற சில பணக்காரர்கள் இருக்காங்க, ராக்கஃபெல்லர் இருக்கலாம், ராத்சைல்டு இருக்கலாம். எல்லாருமே வந்து உலகத்தை தங்களுடைய ஆளுமையின் கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். ராக்கஃபெல்லருடைய ஸ்டோரி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரத்தையும் ஸ்தாபிச்சிருக்காங்க. முதல் முதல் பிரசிடென்டா வேற அவங்க தான் வச்சிருக்காங்க. அதெல்லாம் வச்சு அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் எந்த திசையில பயணிக்குதுன்னு பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளையும் இந்த பெரும் பணக்காரர்களுக்கு அடிமையா கொண்டு வரணும், அவங்களுடைய ஆளுமையில கொண்டு வரணுங்கிறதான் முதல் தலையாய குறிக்கோளா இருக்கு. சரி, இந்த மாதிரி குளோபல் லெஃப்ட் சிஸ்டம், அதுல குறிப்பா ஜார்ஜ் சோரோஸ் அவருடைய ஓப்பன் சொசைட்டி, அப்புறம் ஒமிடியார்ஸ், இதெல்லாம் பல வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பின்னாடி போய் பார்க்கலாம் நீங்க எடுத்து. ஸோ இது மாதிரி சில இது இந்தியாவுக்கு உள்ளேயே இருந்து கொண்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் இப்ப இருக்கிற மத்திய அரசையும் அதனுடைய முன்னெடுப்புகளையும் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளையும் இந்தியாவின் வளர்ச்சியும் எந்நேரமும் குறை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி மற்றும் அதை சுத்தி இருக்கிற எதிர்கட்சிகள் இந்தி கூட்டணியில காங்கிரஸ். இது முக்கியம். இது வந்து வெளியில அவங்க என்ன செய்யறாங்க என்னன்னு நம்மளால வந்து சொல்ல முடியும். சார் காங்கிரஸ் வந்து தவறு செய்யறாங்க, ப்ரூஃப் வேணுமே. அதை தவிர ப்ரூஃப் கொடுத்தா கூட என்ன ஆகும், நம்ம கோர்ட்டை பத்தி உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் இல்லை, தள்ளுபடி. 17 கோடி மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதுல ஒரு உத்தேசமா எடுத்துக்கலாமே, ஒரு கோடியில இருந்து 2 கோடி மக்கள் தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணா நம்ம எங்க போய் தாக்கு பிடிக்கிறது? ராணுவத்தையா கூப்பிட முடியும்? பாரத பிரதமர் மோடி அதெல்லாம் செய்ய மாட்டார். வேற மாதிரியே தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிக்கிட்டு வருது, கவலைப்பட வேணாம். காங்கிரஸ் உள்ளுக்குள்ளேயே பயங்கர பிரச்சனை ஓடிக்கிட்டு அது தன் தானே அப்படியே விழுந்து அழியும். அடுத்தவங்க வந்து அதை அழிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அந்த மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கு. சரி, இதை வந்து மறைமுகம். இப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னன்னா இப்பதான் வந்து இந்த பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்தெந்த நபர்கள் இருக்காங்க, யார் யாரோடலாம் கனெக்டடு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட். இதை வந்து இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கவனமா கேட்டீங்கன்னா அந்த நபர்கள் அவர்களுடைய கனெக்ஷன் தெள்ள தெளிவா உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டே வரும். முதல்ல நான் எடுத்துக்கிற போற நபர் வந்து ஜோதி கொண்டக் அப்படிங்கிறவர். கோண்டக். இந்த ஜோதி கோண்டக் நான் சொன்னேன் இல்லையா, கால்கரி அந்த நகரத்தினுடைய மேயர். சரி, இவங்க வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க, கனடா நாட்டு குடியுரிமை பெற்றவங்க, சீக்கியர் இருக்கட்டும். இந்த மூணு முதல்ல ஒரு ஆர்கனைசேஷன் சொல்லிங்களா, வேர்ல்டு ஃபார் சிக் அப்படின்னு சொல்லி, அதுக்கும் இந்த சிக் ஃபார் ஜஸ்டிஸ்க்கும் மிக அளப்பரிய ஒரு உறவு இருக்கு. இந்த வேர்ல்டு ஆர்கனைசேஷன் ஃபார் சிக்கினுடைய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி தலைவராக இருக்கிறவர் ஜசவ் சிங் கிரேவால் அப்படிங்கிற. இந்த ஜசவ் சிங் கிரேவால் வேர்ல்டு சிக் ஆர்கனைசேஷனுடைய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியினுடைய தலைவர். அவருடைய பெண் தான் இந்த ஜோதி அப்படிங்கிறவங்க. ஓகே, ஜோதி கோண்டக் மேயர், கர்கரி நகரத்தின் மேயர். கனடா எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களோட நாடு வந்து மிக சுதந்திரமான நாடு, யாருக்கும் எல்லா பேச்சுரிமையும் உண்டு, நீங்க வந்து போராட்டம் நடத்தணும் நடத்தலாம், ஊர்வலம் போகணும்னா போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற நாடு. அந்த மாதிரி அதுங்க அதுக்கு ஆதரவும் நிறைய கொடுக்குறாங்க. எப்படி பின்ன இந்த ஜோதி கோண்டருக்கு வந்து இது பண்ணுவாங்க, நிறுத்த போறாங்க? ஸோ இவங்களுடைய அப்பா எந்த இடத்துல இருக்காரு, இவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, எந்த மாதிரி போராட்டங்கள்லாம் அறிவிப்புகள்லாம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது, அந்த போராட்டங்கள்ல எந்த மாதிரி கோஷங்கள் எழுப்பப்படும், யாருக்கு எதிராக எழுப்பப்படும், எந்த நாட்டுக்கு எதிராக எழுப்பப்படும், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான் ஆச்சுங்களா. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, இந்த சிக் ஃபார் ஜஸ்டிஸ், இத குரு பத்வந்த் சிங் பன்னூன் அவர் தான் ஃபவுண்டர். அவர் மட்டும் இல்ல, பாகிஸ்தானை சேர்ந்த முகமது யூனுஸ். என்ன சார் பங்களாதேஷ் அதிபரானா? இல்ல, இது வேற முகமது யூனுஸ். ஆக மொத்தம் முகமது யூனுஸ் எல்லாருமே ஆன்டி இந்தியாவா இருப்பாங்க போல. சரி இருக்கட்டும். இந்த முகமது யூனுஸும் இவரும் சேர்ந்துதான். என்ன சார் சொல்றீங்கன்னா, 1970களிலிருந்தே இந்த சிக் ஃபார் ஜஸ்டிஸ் மற்றும் பல பிரிவினைவாத இயக்கங்கள், அமைப்புகள் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்க பலமா இருந்திருக்காங்க, மிகப்பெரிய ஆதரவு கொடுத்திருக்காங்க. உலகத்துல மீடியா மேனேஜ்மெண்ட்னு சொல்லக்கூடிய பரப்புரைகள் எல்லாம், உலகத்துல ஏதாவது ஒரு செய்தி அது வந்து இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி பிரிவினைவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக வந்துச்சுன்னா அதனுடைய கைங்கரியம், அதனுடைய முக்கியமான ரோல் யார் செய்யறாங்கன்னா இந்த முகமது யூனுஸ் கையில தான் அது இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெரியும். ஸோ நேச்சுரலி இப்ப இங்க இருந்து என்ன வரும், பாகிஸ்தானுடைய கனெக்ஷன் இருக்கு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா ஐஎஸ்ஐனுடைய கனெக்ஷன், பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய கனெக்ஷன் கண்டிப்பா இருக்கும். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருக்கார், சிக்கு டைகூன். அவர் வந்து பீட்டர் விர்டி அப்படிங்கிறாங்க. அவர் வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய குருத்வாராக்களுக்கு $500 மில்லியன் அன்பளிப்பு டொனேஷன் கொடுத்துருக்கு. அப்ப பாகிஸ்தான்ல அந்த பணம் போகுது, டொனேஷன் குருத்வாராக்கு போகும். குருத்வாரால இருந்து யாருக்கு பட்டுவாடா செய்யறாங்கன்றது ஹிடன், மறைமுகமா இருக்கும். அப்ப திருப்பி என்ன ஆகும், அந்த குருத்வாரால இருந்து பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐயோ இல்ல ஆர்மிகளுக்கோ அங்கிருந்து என்ன ஆகும், இந்த பிரிவினைவாத அமைப்புகளுக்கு அந்த பணம் போய் சேரும். அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் $500 பில்லியன் சாதாரண விஷயம் இல்லைங்க. அரை பில்லியன் கிட்டத்தட்ட 4300 கோடி ரூபாய்.
சும்மா சல்லாப்பா கொடுத்துருக்காரு அப்படிங்கிறாங்க. ஆக பாகிஸ்தானுடைய கனெக்ஷன். சரி, இப்ப அடுத்ததா வரேன் பாருங்க. இவர் வந்து இந்த பீட்டர் விர்டி இருக்காருங்களா, இவர் வந்து இன்னொருத்தரோட மிக மிக க்ளோஸ். அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவதார் சிங் பன்னூன் அப்படிங்கிறவர். இந்த Avtar Singh Pannun Sikh for Justice member, அதுல ஒரு ஃபவுண்டிங், அதாவது கூடவே இருக்கிறவர். இவருக்கு பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐல மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. இந்த ஐஎஸ்ஐக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காரு. இந்த சிக் ஃபார் ஜஸ்டிஸ், இந்த வேர்ல்டு சிக் ஆர்கனைசேஷன், குரு பத்வந்த் சிங் பன்னூன், அவதார் சிங் பன்னூன், இவங்க கூடெல்லாம் உறவாடி ஒட்டி உறவாடி எல்லா முன்னெடுப்புகளையும் பிளானிங் பண்றது, திட்டமிடுறது, முன்னெடுக்கிறது எல்லாம் தான். அவருடைய பேர் வந்து பர்வைஸ் இக்பால் லொசார் அப்படின்னு பேர். பர்வைஸ் இக்பால் லொசார். இவர் அங்க மெயின் புள்ளி, மிக முக்கியமான நபர், ஐஎஸ்ஐல தொடர்பு உடையவர், டாப் லெவல்ல. அந்த கனெக்ஷனை இங்க வந்து இந்த சிக் ஃபார் ஜஸ்டிஸ் மற்றும் மற்ற பிரிவினைவாதிகள் இயக்கங்களோட அமைப்புகளோட மிகப்பெரிய அளவுல தொடர்புல இருக்கார் பர்வைஸ் இக்பால் லோசார். இவருடைய ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெள்ள தெளிவா புரிய வரும். என்ன அப்படின்னா, 2019 ஆட்சிக்கு வந்த உடனே பாரத பிரதமர் வந்து இந்த ஜம்மு காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து ஆர்டிகிள் 370 மற்றும் 35A அதை எடுத்துட்டாரு. அதை எதிர்த்து யூரோப்பியன் யூனியன்ல போய் கம்ப்ளைண்ட் செஞ்சு குற்றச்சாட்டை இந்தியா மேல வச்சு காஷ்மீரை வந்து நசுக்குறாங்க, பிதுக்குறாங்க அப்படின்லாம் போட்டு எல்லாத்தையும் பேசி அங்க யாரை வந்து இவர் கான்டாக்ட் பண்ணி செஞ்சிருக்காருன்னா ஃபேபியோ மாசிமோ அப்படிங்கிறவர். இவர் யாரு அப்படின்னா சென்ட்ரல் இத்தாலியனுடைய ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் மாதிரி யூரோப்பியன் யூனியன்ல இருக்கிறவர் ஃபேபியோ மாசிமோ அப்படின்னு. அவரை யாரு சந்திச்சிருக்காருன்னா இந்த லோசார், பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ கனெக்ஷன் இருக்கிறவர் சந்திச்சிருக்காரு. நீங்க வந்து யூரோப்பியன் பார்லிமெண்ட்ல இதை பத்தி நிறைய பேசுங்க, இந்தியாவை வந்து கடுமையான குற்றச்சாட்டு வைங்க, அதை வந்து சாங்ஷன் போட சொல்லி வற்புறுத்துங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை அவரும் போய் பேசியிருக்காரு. ஆனா அதிர்ஷ்டவசமா யூரோப்பியன் யூனியன் இதெல்லாம் உள்நாட்டு விவகாரம், இந்தியாவை வந்து இதுல யூரோப்பியன் யூனியன்ல பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை, இது அவங்க நாட்டு விவகாரம், அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது இந்தியாவுக்கு வெற்றி ஒரு விதத்துல. பட் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு இல்லையா, அதை வந்து என்னைக்கு இருந்தாலும் அந்த குறிப்பேடுல இருக்கும், இவர் இந்த மாதிரி கேள்வி கேட்டாரு அப்படிங்கிற இது வரத்தான் வரும். இது இப்ப வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இந்த Sikh for Justice, World Sikh Organisation, அதுக்கப்புறம் மற்ற பல அமைப்புகள் இந்தியாவில இருக்கிறதோ வெளிநாட்டுல இருக்கக்கூடியதோ, அதை தவிர இந்த ஜார்ஜ் சோரோசனுடைய என்ஜிஓஸ்னு சொல்லக்கூடியவை, காங்கிரஸ் கட்சியினுடைய சில முன்னெடுப்புகள் எல்லாம் எப்படி பாகிஸ்தானோட பின்னி பிணைஞ்சு இந்தியாவுக்கு எதிரான சதித்திட்டங்களை முன்னெடுக்கிறாங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய வந்துடும். இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. நான் எதையுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 நாள் உட்காந்து இது எல்லா டேட்டாவும் எடுத்தேன். இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இதை தான் செஞ்சேன், எப்படிலாம் இருக்கு என்ன. நான் ஆக்சுவலாக ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி தான் படிச்சுக்கிட்டு அதுவாக வந்து இந்த செய்தி உடனே அதை செயின் மாதிரி பிடிச்சேன். ஒரு அப்படியே வந்துச்சு, நூல் பிடிச்ச மாதிரி நிறைய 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 வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி இதை கனெக்ட் பண்ணலாம், அதுவும் குறிப்பாக சீக்கியர்களுடைய விஷயத்தை இதில் கம்பைன் பண்ணிருக்கிறது எப்படி நமக்கு தெரிய வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பல முறை ராகுல் காந்தி அமெரிக்கா அப்புறம் இங்கிலாந்து போன்ற நாடுகளில் சுற்றுப்பயணம் போயிட்டு வருவார். அடிக்கடி போவார். அங்கே போய் ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி ஒரு 200-300 பேர் இருப்பாங்க, 100-200 பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு எதிர்த்தாப்புல ஒரு உரையாற்றுவார். அந்த மாதிரி ஒரு 2-3 உரையில் அவர் என்ன குறிப்பாக சொல்லியிருக்காரு அப்படின்னா, narendra modi பாரத பிரதமராக இருக்கும் வரை சீக்கியர்களால அவங்களுடைய டர்பனை கட்ட முடியாது. நல்லா கவனிங்க, இதை சொல்லியிருக்காரு, இது இல்லைன்னு கிடையாது, சொல்லியிருக்காரு. சீக்கியர்களால அவங்களுடைய கையில போடக்கூடிய அந்த கடா அப்படின்னுவாங்க, அதை போட முடியாது. அது ஒரு கங்கணம் மாதிரி இருக்கும், அதை போட முடியாது. அதுக்கப்புறம் சீக்கியர்களால இந்தியால குருத்வாராவுக்கு போகவே முடியாது. இந்த மாதிரிலாம் வெளிநாட்டுல போய் எல்லாருக்கிட்டையும் உளறிட்டு வந்து ஏதாவது தங்க பொற்கோவில தாக்க இருந்தது பாகிஸ்தான் இராணுவம், மிசைல் அட்டாக்கு, அதை காப்பாற்றி அதுல இருந்து ஆன்டி மிசைல் ட்ரோன்ஸையும் ஆன்டி மிசைல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் பொற்கோயிலுக்குள்ள கொண்டு போய் அனுமதி பெற்று பொற்கோயில வச்சு அந்த கோவிலை காப்பாத்தினது பாரத பிரதமர். இது வெளிநாட்டுல போய் இந்த மாதிரிலாம் உளறிட்டு என்ன சொல்ல முடியும்? ஏகப்பட்ட ஆர்கனைசேஷன் இருக்கு இதுல, அத்தனை பேரும் இந்தியாவுக்கு எகென்ஸ்டா இருக்காங்கன்றதுதான் வருத்தமான ஒரு புரிதல் நமக்கு. இன்னும் கொஞ்சம் இருக்கு பாருங்க, கொஞ்சம் லெங்க்தியா இருக்கு, கவலைப்படாதீங்க. ஆனா எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜார்ஜ் சோரோஸ் வந்து பல இயக்கங்களுக்கு, NGOs, அப்புறம் அது மாதிரி பல அமைப்புகள், இயக்கங்கள் எல்லாருக்கும் நிறைய பணம் கொடுத்துருக்காரு. அவருக்கு என்ன வந்தது, US aid தான் கிட்டத்தட்ட ஒரு $280 மில்லியன் அவருக்கு வாரி வழங்கியிருக்காங்கன்னு படிச்சோம் இல்லையா ஜோ பைடன் ஆட்சியும் போது. அதை வச்சு அவருக்கு அடுத்தவங்களுக்கு அள்ளி வீசி அடுத்த நாட்டை சீர்குலைத்து கெடுத்து குட்டுச்சோறாக்க வேண்டியதான வேலை. அதுல வேடிக்கை என்னன்னா, நம்ம ஆளுங்க தான் குறிப்பா மனசுக்கு வருத்தமா இருக்கு, ஹிந்துக்களே இருக்காங்க அதுல. அது மாதிரி HFHR, Hindus for human rights அப்படிங்கிறது இந்த அமைப்பை வந்து ஜார்ஜ் சோரோஸினுடைய ஃபண்டிங்ல நடக்குது. இதனுடைய தலைவராக இருப்பவர் வந்து சுனிதா விஸ்வநாத். காசி விஸ்வநாத் பேரை வச்சுக்கிட்டு, விஸ்வநாதர் அவருடைய பேரை வச்சுக்கிட்டு இப்படி என்ன பண்றாங்கன்னு பாருங்களேன். இதை வந்து நீங்க பார்க்கலாம். இவர் வந்து அந்த ஃபேபியோ மேசிமோவோட போட்டோ இருக்கு. அதை தவிர இவங்க சுனிதா இந்த விஸ்வநாத் இருக்காங்களா, ராகுல் காந்தியோட கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த டேபிள்ல அவங்க உட்காந்து பேசுற அந்த போட்டோ இருக்கு. அதை தவிர மேசிமோ, ஃபேபியோ மேசிமோ, இத்தாலியனுடைய யூரோப்பியன் யூனியன் எம்பி, அவருக்கு வந்து ரொம்ப க்ளோஸா இருக்கிறது ஐஎஸ்ஐ லொசார். அப்புறம் இந்த சுனிதா விஸ்வநாத், நம்ம இந்திய பாராளுமன்றத்தின் எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி எல்லாம் உட்காந்து ஒன்னா டிஸ்கஸ் பண்ற போட்டோ, அவங்க ஒன்னா எடுத்துக்கிட்ட குரூப் போட்டோ எல்லாம் இருக்கு, வெட்ட வெளிச்சமா இருக்கு. ஒன்று ரெண்டா காமிக்கிறேன். ஸோ இது ஒரு ஆர்கனைசேஷன். என்ன தேவை இவங்களுக்கு? ஹிந்துஸ் ஃபார் ஹியூமன் ரைட்ஸுக்கும் ராகுல் காந்திக்கும் என்ன தொடர்பு? எந்த மாதிரி டூல் கிட்ட இந்தியாவில் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்க? இதெல்லாம் தான் முக்கியமான. இதை தவிர இன்னொரு ஆர்கனைசேஷன் ஈக்விட்டி லேப் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது எல்லாமே பிரித்து எல்லாருக்கும் கொடுக்கறது. ஈக்விட்டி, ஈக்விட்டபிள் அப்படிங்கிறது சமமா சொத்துக்கள், அந்த மாதிரிலாம், அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறது. ஆனா இது தனி. இதை தவிர இன்னொரு ஒரு ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்கு. அது பேர் வந்து ஈக்குவாலிட்டி லேப்ஸ்னு பேர். இது ஈக்விட்டி லேபு, இன்னொன்று இருக்கிறது வந்து ஈக்குவாலிட்டி லேப். அந்த ஈக்குவாலிட்டி லேப் ஆரம்பிச்சது வந்து ஒரு தமிழர் தான், தேன்மொழி சவுந்தரராஜன், இரண்டாம் தலைமுறையை சார்ந்த அமெரிக்க வாழ் இந்தியர் அது. ஆனா அமெரிக்கன் குழு அவர் மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை செஞ்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் அகேன்ஸ்ட் தலித் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இந்த கலிபோர்னியா மாகாணத்துல இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட், அங்கெல்லாம் கவர்னர் வந்து சீஃப் மினிஸ்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாகாணத்துல ஒரு ஸ்பெஷல் பில்லு பாஸ் பண்ணியிருக்காங்க. SB 403ன்னு பேர் அந்த பில்லுக்கு பேர். ஆகஸ்ட் 2023 இந்த பில்லு முன்னெடுக்கப்பட்டு பாஸ் பண்ணாங்க. அப்ப நிறைய பேர் சொன்னாங்க, இது மாதிரி செய்யாதீங்க, இங்க அமெரிக்கால எங்கெங்க டிஸ்கிரிமினேஷன்லாம் இருக்கு, இதுதான் வந்து அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்ற இதுல வந்து எல்லாமே நல்லா தானே போயிட்டு தானே இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா நான் சொல்றேன்ல, இந்த கவின் நியூசம் அவர் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி இந்த மாதிரி ஒரு அல்ட்ரா லெஃப்ட், ஈவன் அந்த மேடம் இருக்காங்களா கரன் பாஸ், அவங்க வந்து கடுமையான தீவிரமான மார்க்சிஸ்ட் லெனிஸ்ட் கொள்கை உடைய ஒரு ஓக் கம்யூனிஸ்ட் அவங்க. அந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணாங்க, 50க்கு 3ங்கிற ரேஷியோல இந்த பில்லு பாஸ் ஆயிடுச்சு. அதை முன்னெடுத்து செஞ்சது எல்லாமே இந்த தேன்மொழி சவுந்தரராஜன் அவங்க தான் அதை செஞ்சது. இதுல என்ன தெரியுமா அவங்க முதல் குறிக்கோள்னா, இந்தியா மற்றும் சவுத் ஏசியன் நேஷன்ல இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள், பிற்படுத்தோர், அங்கெல்லாம் ஏது தலித்து? அமெரிக்கால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தலித்துங்கிற கான்செப்டே ஏது? சும்மா அடிச்சு விடு, எத்தையாவது ஒண்ணு எடு, அதை வச்சு இந்தியாவை வந்து ப்ரெஷர் பண்ணு, இதுதான் காரணம். அந்த அம்மா அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. நீங்க போய் பாருங்க, அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த மாதிரி எல்லாம் நினைச்சே பார்க்க முடியாத ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கார்னர் அப்படின்னுவாங்களா, அந்த மாதிரி நினைச்சே பார்க்க முடியாத இடத்துல இருந்ததெல்லாம் இந்த மாதிரி ஒண்ணு வெடிச்சு வெளியில வரும். அந்த மாதிரி அப்படியே உயிர்ப்பித்து வரும் அது அப்படியே.
அதை என்னைக்கு எப்படி டூல் கிட்ட மாத்தி உபயோகிப்பாங்கிறதே தெரியாது. அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு இதெல்லாம். இதுக்கப்புறம் சொரோஸ் வந்து மிக முக்கியமான ஒரு, அதாவது ஒரு குறிக்கோளை தன்னுடைய கீழே இருக்கிறவங்க, தன்னுடைய யாரெல்லாம் அவர் ஆதரவு கொடுக்குறாங்க அவங்களுக்கு மீடியா வந்து இதை ஊதி பெருசாக்கி இந்தியா மேல ஒரு மிகப்பெரிய கண்டனம் மாதிரி ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியை செய்யணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு. அதுக்கு பணத்தெல்லாம் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற நியூஸ்லாம் வேற வந்திருக்கு. ஓ, இந்த இடத்துல சிக் ஃபார் ஜஸ்டிஸ்னுடைய தலைவர் பன்னூன் கனடா நாட்டு பிரதம மந்திரிக்கு நன்றி தெரிவித்திருக்காரு. அதற்கான பல போராட்டங்கள், ஊர்வலங்கள், பல முன்னெடுப்புகள், எந்த நிகழ்வு வேணாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலை, ஒரு ஆபத்தான சூழ்நிலைய உருவாக்கிட்டாங்க அப்படியே. சரி, இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, சோசியல் மீடியால நீங்க போய் பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர், குறிப்பா வட இந்தியாவில இருந்துங்க, அதையும் நான் வருத்தத்தோட சொல்லிக்கிறேன், இங்க இருந்து யாருமே போடலை, அந்த மாதிரிலாம் நான் பார்க்கவே இல்லை. வட இந்தியர்களில் நான் ஃபாலோ பண்றவங்க, அவங்களுக்கு கீழே ஆதரவாக பதிவு போடுறவங்க எல்லாருமே எக்ஸ் தளத்துலையும் பல சோசியல் மீடியாக்களையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா narendra modi அவர்களே, தயவு செய்து கனடா போக வேண்டாம், நீங்கள் எங்களுக்கு முக்கியம், போகாதீர்கள், உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கு அப்படின்னு சொல்லி அவரை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க. போகாம இருந்தா ராகுல் காந்தி கூட்டம் சும்மா விடுமா? ஏற்கனவே அந்த பவன் கேரா காயர் அப்படின்னு சொல்லியிருந்தார். பல பேர் சொல்லியிருந்தாங்க காயர்னாக்க நான் வந்து தோற்றுவிட்டவர்னு சொல்லியிருந்தேன். சில பேர் வந்து அதை வேற மாதிரி மீனிங்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு நான் 2-3 ஹிந்தி பண்டிட் தெரிஞ்சவங்க, நல்ல ஹிந்தி மொழி தாய்மொழியா இருக்கிறவங்களை கேட்டு தான் அதனுடைய அர்த்தத்தை போட்டேன். காயர்னா தோல்வியுற்றவர் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. அதை தவிர வந்து கோழை, மற்றபடி பல மீனிங்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க. பட் முக்கியமான மீனிங், நேரடியான மீனிங் என்ன அப்படின்னா தோல்வி அடைந்தவர் அப்படின்னு அவர் வேற போட்டிருக்காரு. இப்ப வந்து இவருக்கு கனடா போறதை கேன்சல் பண்ணாருன்னு வச்சு அவ்வளவுதான், மிகப்பெரிய கோழை உலகத்தில் அப்படின்னு அவருக்கு பட்டம் கொடுத்து இது பண்ணி இன்னும் சோசியல் மீடியால பரப்புரை. உடனே அதுக்கு ஆமாம் சாமி போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது பாட்டுக்கு அது போயிட்டே இருக்கும். இது ஒரு பக்கம். ஆனால் narendra modi தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு போட்டுட்டாரு, உடனே போட்டுட்டாரு. இதெல்லாம் இப்ப லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட், அப்போவே அவர் போட்டுட்டார். எப்ப கனடியன் பிரதம மந்திரி மார்க் கிரானி தொலைபேசியில நேரடியாக அழைப்பு விடுத்தாரோ உடனே எல்லா பிளானும் ஆரம்பிச்சிட்டாங்க. போறாரு. 15, 16, 17 3 நாட்கள் அங்க 17ஆம் தேதி அவர் பங்கெடுப்பார். நடுவுல சில கண்ட்ரிக்கு போறாரு. அதை பத்தி ஒரு வீடியோ எல்லாம் டேட்டாலாம் எடுத்து வச்சிருக்கேன், அருமையான டேட்டா, அதை பத்தி போடுறேன் நான். என்னுடைய பார்வையிலிருந்து அப்படிலாம் பயந்து ஒதுங்குற ஆளெல்லாம் கிடையாது. கர்நாடக சிங்கம் மாதிரி இவர் வந்து கிர் ஃபாரஸ்ட் மாதிரி சிங்கம் மாதிரி கர்ஜனையோட எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்க போறாரு. நீங்க வேணா பார்த்துக்கிட்டே இருங்க. G7 மாநாட்டுல கர்ஜனை ஒலிக்கும். அது என்னுடைய நான் என்ன எதிர்பார்க்கணும் அதான் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கேன். அந்த பேச்சுல வந்து பல பேருடைய முகத்திரைகள் கிழிக்கப்படும், இன்க்ளூடிங் ராகுல் காந்தி. வேணா பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ அதுதான் நான் எதிர்பார்த்து இருக்கேன். என்னுடைய கணிப்பு அது. கண்டிப்பா அது மாதிரி தான் செய்வாருன்னு சொல்லி என்னோட சேர்ந்து நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. பல பேர் பிரார்த்தனை பண்றாங்க, கோடிக்கணக்கான மக்கள் பிரார்த்தனை பண்றாங்க. அது மாதிரி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். பல கருத்துக்களை தெரிவிச்சிருக்கேன். இது ஒரு முக்கியமான கருத்தா பட்டதுனால உங்களோட கொஞ்சம் லெங்க்தி ஆயிடுச்சு. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.